ராமேஸ்வரம் கோவிலில் தரிசிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த ஆனால் அறியப்படாத சில அபூர்வ சந்நிதிகள். ராமேஸ்வரம் என்பது புனிதமான சிவதலம் மட்டுமல்ல, பல ரகசிய ஆன்மீக சக்திகளை உள்ளடக்கிய ஒரு மகத்தான தலம். இங்குள்ள கோவில் ஏழு முக்தி தரும் க்ஷேத்திரங்களில் ஒன்றாகும். இங்கு வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் அனைவரும் தரிசிப்பது ராமநாதர் மூலவர், அம்பாள் பர்வதவர்த்தினி அம்மன் மற்றும் இருபத்தி இரண்டு தீர்த்த குளங்களில் தீர்த்த ஸ்நானம் செய்வதே. ஆனால் பலருக்கும் தெரியாத மிகவும் சக்தி வாய்ந்த சில அற்புத சந்நிதிகள் இந்த கோவிலில் உள்ளன. இவை பெரும்பாலும் பக்தர்களால் கூட கண்டுகொள்ளப்படாமல் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். இவற்றை தரிசித்தால் பாப விமோசனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, வரப்பிரசாதம் கிடைக்கும். நீலேஸ்வரர் லிங்கம் மறைந்திருக்கும் மூலவர். ராமேஸ்வர கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் பெரும்பாலான பக்தர்கள் காணாமல் செல்லும் நீலேஸ்வரர் லிங்கம் உள்ளது. இந்த லிங்கம் மிகவும் சிறப்பானது. காரணம், இதுதான் தற்போதைய ராமநாதர் லிங்கத்திற்கு முன்பு இருந்த மூலவர் என ஐதீகம். புராண கதைப்படி சீதாதேவி ஸ்ரீராமருக்காக இங்கு மணலால் லிங்கம் உருவாக்கி வழிபாடு செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பல நூறு ஆண்டுகளாக இந்த நீலேஸ்வரர் லிங்கம் பக்தர்களால் பாழடைந்து கிடக்கிறது. இந்த லிங்கத்திற்கு மகா சிவராத்திரி அன்று மட்டுமே ஒரு பக்தர் தனிப்பட்ட முயற்சியில் பூஜை செய்கிறார். அவர் கோவில் நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று லிங்கத்தை சுத்தம் செய்து வில்வ இலைகளால் அலங்காரம் செய்து வழிபடுகிறார். இந்த லிங்கத்தை தரிசிக்க மிகுந்த புண்ணிய யோகமே தேவை. இது பழமையான மூலவர் லிங்கம் என்பதால் இதனை தரிசித்தால் பல ஜென்ம பாவங்கள் தீரும். உப்பு லிங்கம் கரையாத அதிசயம். ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் ஒரே ஒரு லிங்கம் மட்டும் உப்புக்கல்லால் செய்யப்பட்டுள்ளது. இது பல நூறு வருடங்களாக கரையாமல் இருப்பது ஆச்சரியமாகும். இந்த லிங்கத்திற்கு பின்னர் ஒரு அதிசயமான கதை உள்ளது. ஒருமுறை சில பக்தர்கள் ராமநாதர் லிங்கம் மணலால் செய்யப்பட்டது என்பதற்கு சந்தேகப்பட்டனர். அபிஷேகம் செய்யும் போது மணலாலான லிங்கம் கரைய வேண்டுமே என அவர்கள் வாதித்தனர். அதற்கு பதிலளிக்க பாஸ்கரராயர் என்ற அம்பாள் பக்தர் உப்பில் ஒரு லிங்கம் செய்து அபிஷேகம் செய்தார். ஆனால் அதிசயமாக உப்பு லிங்கம் கரையவில்லை. இதனால் அவர், அம்பாளின் ஆசியால் என் செய்த உப்பு லிங்கமே கரையவில்லை, சிவன் மீது சீதாதேவி பிரதிஷ்டை செய்த லிங்கம் எப்படி கரையும் இதென பக்தி மகிமையை வெளிப்படுத்தினார். இந்த லிங்கம் இன்று வரை கரையாமல் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறது. உப்பு லிங்கத்தை தரிசித்தால் குடும்பத்தில் உள்ள நிலையற்ற நிலைமை நீங்கும், துன்பங்கள் விலகும், மகாலட்சுமியின் அருள் பெருகும். சேது மாதவர் சந்நிதி காலில் சங்கிலியுடன் பெருமாள். ராமேஸ்வரம் கோவிலில் எல்லோருக்கும் தெரியாமல் இருக்கும் சேது மாதவர் சந்நிதி மிக அரியதானது.
இதன் பின்னணி: சுந்தர பாண்டியன் என்னும் மன்னன் பெருமாளின் தீவிர பக்தராக இருந்தார். குழந்தை பாக்கியம் இல்லாததால் மகாலட்சுமியை தனது மகளாக கருதி தன்னிடம் அவதரிக்கும்படி வேண்டினார். மகாலட்சுமி அவனது மகளாக பிறந்தார். திருமண வயதில் பெருமாள் இளைஞனாக வந்து அவளிடம் வம்பிழுத்தார். கோபமடைந்த மன்னன் அந்த இளைஞனை சிறையில் அடைத்து காலில் சங்கிலி போட்டார். ஆனால் பின்னர் கனவில் அந்த இளைஞனாக இருந்தவர் பெருமாளே என்று உணர்ந்து திருமணம் செய்தார். இங்கு சேதுமாதவர் காட்சி தருகிறார். அவரது காலில் சங்கிலி கட்டப்பட்டிருக்கும். இந்த சேதுமாதவரை வழிபட்டால் கடன் தொல்லைகள் தீரும், திருமணத் தடைகள் நீங்கும், பிதுர்தோஷம் விலகும். பாதாள பைரவர் பாவங்களை வீழ்த்தும் சக்தி. கோடி தீர்த்தம் அருகே பாதாள பைரவர் என்ற அற்புத சக்தி வாய்ந்த சன்னதி உள்ளது. புராண கதைப்படி ராமர் சிவபூஜை செய்யும் போது அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் வெளியேறாமல் யாரையும் பாதிக்காமல் இருக்க சிவபெருமான் பைரவரை அனுப்பினார். பைரவர் அந்த தோஷத்தை திருவடியால் அடித்து பாதாளத்துக்குள் தள்ளினார். இன்று பாதாள பைரவர் இங்கே இருக்கும் பக்தர்களின் பாவங்களை தோஷங்களை தள்ளி அருள் பாலிக்கிறார். பாதாள பைரவரை வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம், வறுமை, நோய் அகலும், கடன் தொல்லை நீங்கும், நட்சத்திர தோஷம் நீங்கும். ராமேஸ்வரம் செல்பவர்கள் தவறாமல் தரிசிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த சந்நிதிகள்: நீலேஸ்வரர் லிங்கம், ராமநாதர் மூலவர் லிங்கம், உப்பு லிங்கம், கரையாத அதிசயம், சேதுமாதவர் சந்நிதி, காலில் சங்கிலியுடன் பெருமாள், பாதாள பைரவர், பாவங்களை நீக்குபவர். இந்த அரிய சந்நிதிகளை தரிசித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகி புண்ணிய யோகங்கள் கிடைக்கும். அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி. ஓம் நம சிவாய.